எங்கள் கதை பண்டைய பாரசீக ராஜ்யத்தில் தொடங்குகிறது. அங்கு யூத மக்கள் மன்னர் ஆகாஸ்வேரு ஆட்சியின் கீழ் நாடு கடத்தப்பட்டவர்களாக வாழ்ந்தனர். அவர்களில் Esther என்ற அழகிய இளம் பெண்ணும் இருந்தாள். அவள் மிகுந்த செல்வாக்குள்ள ஸ்தானத்திற்கு உயர்ந்து சூசாவின் கோட்டையில் அழிவில் இருக்கும் தன் மக்களை தைரியமாக காப்பாற்றினாள். ஆகாஸ்வேரு ராஜா 180 நாட்கள் நீடித்த ஒரு பெரிய விருந்தை நடத்தினார். இது அவரது ராஜ்யத்தின் செல்வத்தையும் சிறப்பையும் வெளிப்படுத்தியது. இந்த காலகட்டத்தின் முடிவில் அவர் அனைத்து மக்களுக்கும் 7 நாள் விருந்து அளித்தார். 7ஆம் நாளில் திராட்சை ரசம் அருந்திய உற்சாகத்தில் அரசி வஸ்தியை தன் அழகை வெளிப்படுத்த தன் முன் தோன்றும்படி ஆகாஸ்வேரு ராஜா கட்டளையிட்டார். ஆனால் ராணி வஸ்தி மறுத்து ராஜாவை கோபப்படுத்தினார். அவரது ஆலோசகரின் ஆலோசனையை பின்பற்றி ஆகாஸ்வேரு வஸ்தியை பதவி நீக்கம் செய்து அவளது ராணி என்ற பட்டத்தை பறித்தார். ஒரு புதிய ராணியை கண்டுபிடிக்க மிக அழகான இளம் கன்னி பெண்களை தேடி சாம்ராஜ்யம் முழுவதும் தேடல் நடத்தப்பட்டது. பெண்களுக்கு பொறுப்பான ராஜாவின் மந்திரியான ஆகாய் என்பவரின் பராமரிப்பில் அவர்கள் ராஜாவின் அந்தப்புரத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். இந்த பெண்களில் எஸ்தரும் ஒருத்தி. இவள் ஆதாசாள் என்று அழைக்கப்பட்டாள். மொர்தகாய் வளர்த்த அனாதை. Esther எந்த தேசத்தையும் குடும்ப பின்னணியையும் சொல்லக்கூடாது என்று மொர்தகாய் அவளுக்கு கட்டளையிட்டார். ஒரு வருட அழகு சிகிச்சைக்கு பிறகு ஒவ்வொரு இளம் பெண்ணும் அரசர் ஆகாஸ்வேருவிடம் செல்வார்கள். எஸ்தரின் முறை வந்தபோது ராஜா உட்பட அவளை பார்த்த எல்லாருடைய ஆதரவையும் அவள் பெற்றாள். எஸ்தரின் அழகிலும் நளினத்திலும் ஆகாஸ்வேரு மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவர் அரச கிரீடத்தை அவளுடைய தலையில் வைத்து வஸ்திக்கு பதிலாக அவளை ராணியாக்கினார். மொர்தெகாய் சொன்னபடி Esther யூதர்கள் யார் என்பதை ரகசியமாக வைத்திருந்தாள். இதற்கிடையில் ராஜாவின் வாசலில் உட்கார்ந்திருந்த மொர்தெகாய் ஆகாஸ்வேரு ராஜாவை கொலை செய்வதற்கான சதித்திட்டத்தை ஒட்டு கேட்டார். ராஜாவின் 2 காவலர்களில் பிரதானிகளான பிக்டானா மற்றும் தேரேஸ் ஆகியோர் ராஜாவை கொல்ல சதி செய்தனர். இந்த சதித்திட்டத்தை பற்றி Esther ராணியிடம் மொர்தெகாய் சொன்னார். அவள் அதை அரசனிடம் தெரிவித்து மொர்தெகாய்க்கு பெருமை சேர்த்தாள். இந்த விஷயம் விசாரிக்கப்பட்டு உண்மை என்று கண்டறியப்பட்டு 2 அதிகாரிகளும் தூக்கிலிடப்பட்டனர். இது ராஜாவின் முன்னிலையில் நடபடி புஸ்தகத்தில் எழுதப்பட்டது. அங்கே ஆமான் என்றொருவர் இருந்தார். அரசர் ஆகாஸ்வேருவால் மற்ற எல்லா பிரபுக்களுக்கும் மேலாக அதிகாரத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டார். ராஜாவின் வாசலில் இருந்த அரச அலுவலர் எல்லாரும் முழங்காற்படியிட்டு ஆமானுக்கு ராஜா கட்டளையிட்டபடியே மரியாதை செலுத்தினார்கள். ஆனால் மொர்தெகாயோ அவரை வணங்கவோ அவருக்கு மரியாதை செலுத்தவோ மறுத்துவிட்டார். ஆமான் கடும் கோபமடைந்து மொர்தெகாயை மட்டுமல்ல, மொர்தெகாயை சார்ந்த அனைவரையும் அழிக்க முயன்றான். அவரது மக்கள், ராஜ்யம் முழுவதும் பரவியிருந்த யூதர்கள் அனைவரையும் அழிப்பதற்காக துணிந்தான். தனது திட்டத்தை நிறைவேற்ற மிகவும் சாதகமான நாளை தீர்மானிக்க ஆமான் எபிரேய மொழியில் பேரே என்று அழைக்கப்பட்ட ஆண்டவரை வணங்கினான். ஆமான் ஆகாஸ்வேரு மன்னனிடம் சென்று, உம்முடைய ராஜ்யத்தின் எல்லா மாகாணங்களிலும் ஜனங்களுக்குள்ளே சிதறி கிடக்கிற ஒரு கூட்ட மக்கள் தங்களை தனியே வைத்துக் கொள்கிறார்கள் என்றான். அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்ற எல்லா ஜனங்களிடமிருந்தும் வித்தியாசமாக இருக்கின்றன. மேலும் அவர்கள் ராஜாவின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதில்லை. அவற்றை பொறுத்து கொள்வது அரசனின் நலனுக்கு உகந்ததல்ல. ராஜாவுக்கு பிரியமானால் அவர்களை ஒழித்து கட்டும்படி கட்டளை பிறப்பிக்கப்படட்டும். அப்பொழுது நான் 10,000 தாலந்து வெள்ளியை அரச கருவூலத்தில் தருவேன் என்றான் ஆமான். அரசன் தன் விரலில் இருந்த மோதிரத்தை எடுத்து அரசாணையை முத்திரையிடும்படி ஆமானிடம் கொடுத்தான். யூதர்கள், இளைஞர்கள், முதியவர்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் ஒரே நாளில் கொல்ல வேண்டும் என்ற கட்டளையுடன் அரசனின் எல்லா மாகாணங்களுக்கும் தூதுவர்கள் மூலம் கட்டளை அனுப்பப்பட்டது. இது 12ஆம் மாதத்தின் 13ஆம் நாள். மற்றும் அவர்களது பொருட்களையும் கொள்ளையடிப்பதற்கு கட்டளையிட்டான். ராஜாவும் ஆமானும் மது அருந்துவதற்காக உட்கார்ந்தனர். சூசா நகரத்தார் குழம்பி போனார்கள். இந்த கட்டளையை பற்றி மொர்தெகாய் கேள்விப்பட்ட போது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரெட்டுடுத்தியும் சாம்பலையும் போட்டுக்கொண்டு சத்தமாகவும் மனங்கசந்தும் அழுது கொண்டே நகரத்துக்குள் சென்றார். அரசனின் ஆணை வந்த ஒவ்வொரு மாகாணத்திலும் உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் யூதருக்குள்ளே மகா துக்கம் உண்டாயிற்று. எஸ்தரின் பணிப்பெண்களும் பிரதானிகளும் வந்து மொர்தெகாயை பற்றி அவளுக்கு அறிவித்தார்கள். மன உளைச்சலுக்கு ஆளான அவள் மொர்தெகாய்க்கு ஆடைகளை கொடுத்தனுப்பினான். அதை அணிய அவன் மறுத்தான். பின்பு Esther தன்னை கவனிக்க நியமிக்கப்பட்ட ராஜாவின் பிரதானிகளில் ஒருவனை வரவழைத்து மொர்தெகாய்க்கு என்ன தொந்தரவாக இருக்கிறது என்பதையும் மொர்தெகாய் ஏன் பணத்தின் அளவு உட்பட எல்லாவற்றையும் அவரிடம் சொன்னார் என்பதையும் கண்டுபிடிக்கும்படி கட்டளையிட்டாள். யூதர்களை அழிப்பதற்காக அரச கருவூலத்தில் பணம் செலுத்துவதாக ஆமான் வாக்கு கொடுத்திருந்தான். எஸ்தரிடம் காட்டுவதற்காக அவர்கள் பிறப்பித்த ஆணையின் நகலை அவனிடம் கொடுத்து அரசனிடம் சென்று கருணை கேட்டு மன்றாடும்படி அவளை வற்புறுத்தினான். ஆஃபாக் திரும்பிச் சென்று மொர்தெகாய் கூறியதை எஸ்தரிடம் கூறினான். பின்பு அவள் அவனை நோக்கி, இதை நீ மொர்தெகாயிடம் சென்று கூறு. ஆணோ பெண்ணோ அனுமதி இல்லாமல் ராஜாவை அணுகினால் அவர்களை கொல்ல வேண்டும் என்று மட்டும்தான் நியாயப்பிரமாணம் உள்ளது. அதுவும் ராஜா பொற்செங்கோலை ஓங்கினால் மட்டுமே. இதை எல்லா அதிகாரிகளும் ராஜாவின் ஜனங்களும் அறிவார்கள்.
எஸ்தரின் வார்த்தைகள் மொர்தெகாய்க்கு அறிவிக்கப்பட்டது. அவர் பின்வரும் பதிலை அனுப்பினார். நீ ராஜாவின் அரண்மனையில் இருப்பதால் யூதர்கள் எல்லாரிலும் நீ மட்டும் தப்பிப்போவாய் என்று எண்ணாதே. நீ அமைதியாக இருந்தால் யூதருக்கு விடுதலை வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். ஆனால் நீயும் உன் தந்தையின் குடும்பமும் அழிந்து போவீர்கள். யாருக்கு தெரியும், இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில்தான் நீ ராஜ பதவிக்கு வந்திருக்கிறாய். அப்பொழுது Esther மொர்தெகாய்க்கு மறுமொழியை எழுதுகிறார். நீ போய் சூசாவில் உள்ள எல்லோரையும் கூடி வரச் செய்து எனக்காக உபவாசம் பண்ணு என்று சொன்னாள் Esther. நானும் என் பணியாட்களும் 3 நாட்களுக்கு இரவோ பகலோ உண்ணமாட்டோம். உங்களைப் போல உபவாசம் இருப்போம். இது முடிந்ததும் நான் ராஜாவிடம் செல்வேன். அது சட்டத்திற்கு விரோதமாக இருந்தாலும் கூட என்றாள் Esther. 3ஆம் நாள் Esther தன் அரச வஸ்திரங்களை அணிந்து கொண்டு அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜாவின் மண்டபத்திற்கு முன்பாக நின்றாள். அவளை கண்ட ஆகாஸ்வேரு மகிழ்ந்து தன் பொற்செங்கோலை நீட்டி அவளது உயிரை காப்பாற்றினான். Esther ராணி, உங்கள் கோரிக்கை என்ன கேளுங்கள், பாதி ராஜ்யம் கூட உங்களுக்கு கொடுக்கப்படும். ராஜாவின் அரண்மனையில் நடைபெற்ற விருந்தின் போது தான் ஏற்பாடு செய்திருந்த விருந்துக்கு ராஜாவையும் ஆமானையும் Esther அழைத்தாள். ராஜா எஸ்தரிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அடுத்த நாள் இன்னொரு விருந்திற்கு ராஜாவையும் ஆமானையும் அழைத்தாள் Esther. அங்கே தன் மனுவை தெரிவிப்பாள் என்றாள். ஆமான் மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் வெளியே போனான். ராஜ அரண்மனையின் வாசலில் மொர்தெகாயை கண்டான். அவன் எழுந்திருக்காமலும் பயப்படாமலும் இருப்பதை கண்டபோது அவன் கோபத்தால் நிறைந்தான். தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டிற்கு திரும்பச் சென்றான் ஆமான். ஆமான் தன் நண்பர்களையும் மனைவியையும் கூடி வரச் சொன்னான். தன்னுடைய ஏராளமான செல்வத்தை பற்றியும் ராஜா தன்னை கௌரவித்த எல்லா வழிகளை பற்றியும் அவர்களிடம் பெருமை பாராட்டினான். அது மட்டுமல்ல, ஆமான் மேலும் சொன்னான், Esther ராணி தான் கொடுத்த விருந்திற்கு ராஜாவுடன் வரும்படி அழைத்த ஒரே நபர் நான் மட்டும்தான். இவையெல்லாம் எனக்கு திருப்தி தரவில்லை. யூதனாகிய மொர்தெகாய் என்னை மதிக்காமல் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருந்தான். ஆமானின் மனைவியும் சிநேகிதர்களும் அவனை நோக்கி, நாங்கள் 50 முழ நீளமுள்ள ஒரு கம்பத்தை நாட்டி மொர்தெகாயை அதன் மேல் கழுமரத்தில் அறையும்படி ராஜாவை வேண்டிக் கொள்கிறோம் என்றார்கள். அவர்கள் ஆமானை நோக்கி, ராஜாவுடன் விருந்திற்கு சென்று மகிழுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இந்த யோசனை ஆமானை மகிழ்வித்தது. அன்று இரவு அவர் கம்பத்தை நிறுவினார்.
ராஜாவால் தூங்க முடியவில்லை. எனவே நாளாகம புத்தகத்தை கொண்டு வந்து அவருக்கு வாசிக்கும்படி கட்டளையிட்டார். மன்னன் ஆகாஸ்வேருவை கொலை செய்ய சதி செய்த பிக்டானாவையும் தெரேசையும் மொர்தெகாய் அம்பலப்படுத்தியதாக அங்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு மொர்தெகாய்க்கு என்ன மரியாதை கிடைத்தது என்று மன்னன் கேட்டான். அவருக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று அவருடைய சேவகர்கள் பதிலளித்தனர். அடுத்த நாள் காலையில் மொர்தெகாயை தூக்கிலிடும்படி கேட்பதற்காக ஆமான் நீதிமன்றத்திற்குள் நுழைந்தார். ஆமான் பேசுவதற்கு முன்பே ராஜா கௌரவிக்க விரும்புகிற அந்த மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ராஜா கேட்டார். ஆமானோ ராஜா தன்னைத்தான் குறிக்கிறார் என்று கருதி ஒரு அரச அங்கியையும் ராஜ குதிரையும் அணிவிக்க வேண்டும் என்று கூறினார். அரசன் அரச கொடியில் சவாரி செய்து வந்து அந்த அங்கியையும் குதிரையும் ராஜா இளவரசர்களிடம் ஒப்படைக்கட்டும். ராஜா கௌரவிக்க விரும்புகிற மனிதனை அவர்கள் கௌரவித்து நகர வீதிகளில் குதிரையில் ஏற்றி ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்யப்படுகிறது என்று அறிவிக்கட்டும் என்று கூறினான் ஆமான். மொர்தெகாயை இந்த விதத்தில் கௌரவிக்கும்படி ராஜா ஆமானுக்கு கட்டளையிட்டார். மொர்தெகாயின் ஊர்வலம் முடிந்த பிறகு ஆமான் துக்கத்தோடு வீட்டுக்கு திரும்பினான். எஸ்தரின் இரண்டாவது விருந்திற்கு சென்றான் ஆமான். அப்பொழுது ஆகாஸ்வேரு ராஜா மறுபடியும் எஸ்தரிடம், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு Esther ராணி, மாட்சிமை பொருந்தியவரே, எனக்கு உமது தயவு கிடைத்தால், உமக்கு பிரியமானதாக இருந்தால் என் உயிரை திருப்பிக் கொடுங்கள் என்றாள். இதுவே என் வேண்டுகோள், என் ஜனங்களை விட்டுவிடுங்கள், இதுவே எனது வேண்டுகோள். நானும் என் ஜனங்களும் அழிக்கப்படவும் கொல்லப்படவும் விற்கப்பட்டோம். மன்னன் ஆகாஸ்வேரு கேட்டார், அவன் யார்? அவன் எங்கே இருக்கிறான்? எதிரியும் பகைவனுமான இந்த இழிவான ஆமான்தான் அவன் என்றாள் Esther. அப்பொழுது ஆமான் ராஜாவிற்கும் ராணிக்கு முன்பாக பயந்து போனான். மன்னன் ஆகாஸ்வேரு கோபத்துடன் எழுந்து அரண்மனைக்கு சென்றான். ஆமான் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கும் ராணியிடம் கெஞ்சுவதற்காகவும் அங்கேயே அமர்ந்திருந்தான். Esther அந்த இருக்கையில் சாய்ந்திருந்தாள். Esther ராணி என்னுடன் அரண்மனையில் இருக்கும் பொழுது அவளுக்கு தீங்கு செய்வானா இந்த ஆமான் என்று அரசன் கேட்டான். அங்கே இருந்தவர்கள் ஆமானின் முகத்தை மூடினார்கள். அப்பொழுது மந்திரிகளில் ஒருவன், ஆமானுடைய வீட்டில் 50 முழ உயரமுள்ள ஒரு கம்பம் இருக்கிறது என்றான். அதை ஆமான் மொர்தெகாய்க்கு ஏற்பாடு செய்தான் என்றும் கூறினான். உடனே அரசன், அவனை அங்கே அழைத்துச் செல்லுங்கள், அந்த கம்பத்திலே கட்டிவிடுங்கள் என்று கூறினான். அதன் பிறகு மன்னனின் கோபம் தணிந்தது. அதே நாளில் அரசன் ஆகாஸ்வேரு Esther ராணிக்கு ஆமானின் நிலத்தை கொடுத்தான். மொர்தெகாய் அரசனுக்கு முன்பாக வந்தான். ஏனென்றால் மொர்தெகாய் ஆமானின் உறவினன் என்பதை Esther சொல்லியிருந்தாள். ராஜா ஆமானிடமிருந்து மீட்டு கொண்ட தன் மோதிரத்தை கழற்றி அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான்.
ஆமானின் நிலத்தை பாதுகாப்பதற்காக Esther மொர்தெகாய்க்கு அந்த நிலங்களை கொடுத்தார். Esther மறுபடியும் ராஜாவின் காலில் விழுந்து அழுது கொண்டே கெஞ்சினாள். ஆமானின் தீய திட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு Esther அரசனிடம் கெஞ்சினாள். அரசன் தன் தங்க செங்கோலை எஸ்தரிடம் நீட்டினார். Esther எழுந்து நின்று, அரசனுக்கு பிரியமானதாக இருந்தால், அவர் என் மீது பாசம் கொண்டிருந்தால் ஒரு உத்தரவு எழுதட்டும் என்றாள். அரசனின் எல்லா மாகாணங்களிலும் யூதர்களை அழிக்க ஆமான் திட்டமிட்டு கடிதங்களை எழுதியிருந்தார். என் மக்கள் மீது பேரழிவு வருவதை நான் எப்படி தாங்கிக் கொள்வது? அதற்கு ஆகாஸ்வேரு மன்னன், ஆமான் யூதர்களை தாக்கினபடியால் அவனது சொத்தை நான் எஸ்தருக்கு தந்து விடுகிறேன். இப்பொழுது உனக்கு சிறந்ததென்று உனக்கு தோன்றுகிறபடி யூதருடைய நாமத்தினாலே வேறொரு கட்டளை எழுதி அதை ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரையோடு அனுப்புகிறேன். ஏனெனில் அரசனின் பெயரால் எழுதப்பட்டு மோதிரத்தால் முத்திரையிடப்பட்ட எந்த ஆவணத்தையும் உடனடியாக ரத்து செய்ய முடியாது. அவர்கள் மொர்தெகாய் கட்டளைகளை அனைத்தையும் யூதர்களுக்கும் 127 மாகாணங்களில் பிரபுக்களுக்கும் எழுதினார். மொர்தெகாய் ஆகாஸ்வேரு ராஜாவின் நாமத்தினாலே எழுதி ராஜாவின் மோதிரத்தால் கடிதங்களை முத்திரையிட்டு குதிரை தூதுவர்களை கொண்டு அனைவருக்கும் அனுப்பினான். அரசனின் ஆணை யூதர்கள் ஒன்று கூடி தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தங்களை தாக்கக்கூடிய எந்த ஆயுதப்படையையும் அழிக்கவும் உரிமையை வழங்கியது. யூதர்கள் இதை செய்வதற்காக குறிக்கப்பட்ட நாள் ஆதார் மாதமாகிய 12ஆம் மாதத்தின் 13ஆம் நாளாகும். அரசரின் கட்டளைப்படி தூதுவர்கள் புறப்பட்டு சென்றனர். சூசாவின் கோட்டையில் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. மொர்தெகாய் ராஜாவின் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனபோது அவர் நீலம் மற்றும் வெள்ளை நிற அரச உடைகளையும் தங்க கிரீடத்தையும் ஊதா நிற அங்கியையும் அணிந்திருந்தார். சூசா நகரம் யூதர்களுக்கு மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தை நடத்தியது. அது மகிழ்ச்சி மற்றும் மரியாதையின் நேரம். 12ஆம் மாதத்தின் 13ஆம் நாள் அரசாணை நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த நாளில் யூதர்களின் எதிரிகள் அவர்களை வெல்லலாம் என்று நம்பினர். ஆனால் அட்டவணைகள் தலைகீழாக இருந்தன மற்றும் யூதர்களின் கை ஓங்கியது. யூதர்கள் தங்கள் நகரங்களில் கூடி அவர்களை அழிக்க முயன்றவர்களை தாக்கினர். யூதர்களுக்கு பயந்து சூசாவின் கோட்டையில் இருந்த மக்கள் அனைவரையும் பிடித்து கொண்டதால் அவர்களை எதிர்த்து யாரும் நிற்க முடியவில்லை. யூதர்கள் 500 பேரை கொன்றனர். அவர்கள் ஆமானின் 10 மகன்களையும் கொன்றனர். ஆனால் அவர்கள் கொள்ளையடித்ததில் தங்கள் கைகளை வைக்கவில்லை. சூசா கோட்டையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அரசனுக்கு அறிவிக்கப்பட்டது.
அதே நாளிலே ராஜா Esther ராணியை நோக்கி, யூதர்கள் சூசாவின் கோட்டையில் 500 பேரையும் ஆமானின் 10 குமாரரையும் கொன்றார்கள். ராஜாவின் மற்ற மாகாணங்களில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டார். இப்போது உங்கள் மனு என்ன? அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றாள் Esther. சூசாவில் உள்ள யூதர்களுக்கு நாளையும் இந்த நாளின் ஆணையை நிறைவேற்ற அனுமதி கொடுங்கள். ஆமானின் 10 மகன்களும் தங்கள் தந்தையைப் போலவே கம்பங்களில் வைக்கப்படட்டும். அப்படியே செய்யும்படி ராஜா கட்டளையிட்டான். இதற்கிடையில் ராஜாவின் மாகாணங்களில் இருந்த யூதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒன்று கூடி எதிரிகளிடமிருந்து விடுதலை பெற்றார்கள். அவர்களில் 75,000 பேரை கொன்றார்கள். ஆனால் கொள்ளையடித்ததில் தங்கள் கைகளை வைக்கவில்லை. இது ஆதார் மாதம் 13ஆம் நாளில் நடந்தது. 14ஆம் தேதி அவர்கள் ஓய்வெடுத்து அதை விருந்து மற்றும் மகிழ்ச்சியின் நாளாக மாற்றினர். மொர்தகாய் இந்த நிகழ்வுகளை பதிவு செய்தார். மேலும் மொர்தகாய் அரசர் ஆகாஸ்வேருவின் மாகாணங்கள் முழுவதிலும் உள்ள அனைத்து யூதர்களுக்கும் கடிதங்களை அனுப்பினார். ஆண்டுதோறும் ஆதார் மாதத்தின் 14 மற்றும் 15வது நாட்களை கொண்டாட வேண்டும். எதிரிகளிடமிருந்து நிவாரணம் பெற்ற நேரம். அந்த நாட்களை விருந்தும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக அனுசரிக்கவும், ஒருவருக்கொருவர் உணவையும் ஏழைகளுக்கு பரிசுகளையும் வழங்கவும் அவர் அந்த கடிதத்தை எழுதினார். யூதர்கள் கொண்டாட்டத்தை தொடர ஒப்புக்கொண்டனர். மொர்தகாய் தங்களுக்கு எழுதி வைத்ததை அவர்கள் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். எனவே அக்காலத்தில் ஏழை என்ற சொல் பூரீம் என்று அழைக்கப்பட்டது. யூதர்கள் தாங்களும் தங்கள் சன்னதியினரும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் இந்த 2 நாட்களையும் தவறாமல் அனுசரிக்க வேண்டும் என்ற வழக்கத்தை நிலைநாட்ட முடிவு செய்தனர். இந்த பூரீம் நாட்கள் யூதர்களால் கொண்டாடப்படாமல் இருக்கக்கூடாது, அல்லது அவர்களின் சன்னதியினரிடையே நினைவு அழியக்கூடாது. மன்னன் ஆகாஸ்வேரு பேரரசுகளுக்கு கப்பங்களை கட்டினார். அவருடைய வல்லமையும் வல்லமையும் நிறைந்த எல்லா செயல்களும் மொர்தகாயின் மகத்துவத்தை பற்றிய முழு விவரமும் மேதியா மற்றும் பெர்சியா அரசர்களின் நாளேடுகளில் எழுதப்பட்டுள்ளன. யூதரான மொர்தகாய் அரசன் ஆகாஸ்வேருவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக இருந்தான். யூதர்களிலேயே முதன்மையானவனாக இருந்தான். தன் மக்களின் நன்மைக்காக உழைத்ததாலும் எல்லா யூதர்களின் நலனுக்காகவும் பேசியதாலும் சக யூதர்களால் உயர்வாக மதிக்கப்படுபவனாகவும் இருந்தான். எஸ்தரின் வாழ்க்கை தைரியத்தையும் விசுவாசத்தையும் ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக இருக்கிறது. பெரும் ஆபத்தை எதிர்கொண்ட அவரது துணிச்சலும் ஞானமும் அவரது மக்களை காப்பாற்றியது மற்றும் நம்பிக்கை மற்றும் விடுதலையின் நீடிப்பை நீடித்த மரபை விட்டு சென்றது. அவரது கதையின் மூலம் சரியானவற்றுக்காக எழுந்து நிற்பதன் முக்கியத்துவத்தை பற்றி நாம் கற்றுக்கொள்கிறோம். அது நம் உயிரை பணயம் வைப்பதையும் ஒரு நபரின் தைரியம் உலகில் ஏற்படுத்தக்கூடிய நம்ப முடியாத தாக்கத்தையும் குறிக்கிறது.